வணக்கங்க. இன்றைய பதிவில் பிருகுநந்தி நாடியில் கிரக சேர்க்கைக்கான பலன்களையும் திசாநாதனை எப்போ பயன்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய சில விளக்கங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது ஒரு பெண்ணோட ஜாதகங்க. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுது ரிஷபத்தில் சுக்கிரன் இருபது டிகிரி, அதே மாதிரி கன்னியில் சனி வந்து நாலு டிகிரி, விருச்சிகத்தில் கேது வந்து இருபத்தஞ்சு டிகிரி இருக்கு. இப்போ இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு ஃபஸ்ட்டு கேதோட தொடர்பு, முதல் தொடர்பு கேது, ரெண்டாவது சனி வந்து பார்வையில் தொடர்பு வர்றார். கன்னியில் நாலு டிகிரி சனி இருக்காருன்னா அது மிதுனத்தில் நாலாவது டிகிரியில் சனியோட பார்வை விழுவும். அப்போ ரிஷபம் இருபதுலேருந்து மிதுனம் இருபது வரைக்கும் சனி பார்த்துச்சுன்னா சுக்கிரனுக்கு சனியுடைய பார்வை விழுகிறதாக நம்மளுடைய காம்பினேஷன் மேத்தமெட்டிக்கலாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இது பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சனி பத்தாவது பார்வையை பார்க்கக்கூடிய காம்பினேஷன். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஜீவக்கோள். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் ஜீவக்கோளுக்கு இரண்டு பகை கிரகங்களான கேது சனி அல்லது சனி கேது தொடர்புகள் வந்தால் அந்த பெண்ணினுடைய ஜீவக்கோளை கடுமையாக பாதிக்கும். அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தையினுடைய முன்னேற்றங்களில், வளர்ச்சிகளில், தொழிலில், திருமண வாழ்க்கையில், புத்திர பாக்கியங்களில், பொருளாதாரத்தில், சமூகத்தில் கிடைக்கக்கூடிய கௌரவத்தில் ஏதாவது பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுத்தன்மை. குறிப்பாக சுக்கிரன் அப்படிங்கிற திருமண ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். இது காலப்புருஷனுடைய ரெண்டு ஆறு பத்தில் தான் இந்த கிரகங்கள் இருக்குது. இந்த கிரக சேர்க்கை காலப்புருஷனுடைய ரெண்டு ஆறு பத்தில் தான் இந்த கிரக சேர்க்கைகள் இருக்குது. அப்போ இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொதுத்தன்மை பாதித்தாலும் கூட அதிகமாக பொருளாதார ரீதியாக, பணங்கள் ரீதியாக, தொழில் ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக, ஆபரணங்கள் ரீதியான பாதிப்புகள் தான் இவங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். காரணம், காலப்புருஷனுடைய ரெண்டாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால அந்த ரெண்டாம் பாவங்கிற பணத்துலையும் ஆபரணங்களையும் அதோடைய கோணங்கள் ஆறு பத்து தொழில், தொழில் சார்ந்த பொருளாதாரங்களில் இவங்களுக்கு அதிகமான பாதிப்புகளை கொடுக்கும். இது பொது காரகத்துவத்திலிருந்து அந்த தனி பாவ காரகத்துவத்துக்குள்ளே நம்ம பிரிக்கிறோம். இப்போ இந்த இந்த காம்பினேஷன் ஃபிக்ஸடாக இருக்கும். இதில் எப்பெல்லாம் கேது திசை கேது புத்தி வருதோ அல்லது சனி திசை சனி புத்தி வருதோ அப்பெல்லாம் இந்த சுக்கிரனுக்கு இந்த கிரக தொடர்புகள் கடுமையாக பாதிக்கப்படும். இதுதான் நம்ம ஜெமினி ஸ்கூலினுடைய திசாநாதனுக்கு பலன் பார்க்கக்கூடிய முறை.
திசாநாதன் இப்போ இவங்களுக்கு சனி திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ சனி திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா சனி வந்து பத்தாவது பார்வையை சுக்கிரனை பார்த்துட்ருக்கு. அந்த திசை ஆரம்பித்தோன்னே இதுக்கு முன்னாடி பொது காம்பினேஷனில் இருக்கக்கூடிய பலனை நடைமுறைப்படுத்த வைக்கும். அப்போ நாம் அவங்ககிட்ட ஜாதகம் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி பூரா ரெண்டு ஆறு பத்துலேயே கிரக தொடர்பு இருக்கனால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி திசை ஆரம்பித்தோன்னே உங்களுக்கு ஏதாவது பொருளாதார ரீதியான பாதிப்புகளையும் தொழில் ரீதியான விரயங்கள், லாஸு, பணம் இழ இழக்கிறது, ஃபேமிலியில் ஏதாவது பொதுக்காரத்துவங்கள், சுக்கிரன் கேது சனியோட காம்பினேஷன் பொதுக்காரத்துவத்தில் ஏதாவது பிரச்சனையான்னு நம்ம அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம். ஏதாவது உறவுகள், குடும்ப காலபுருஷன் ரெண்டு குடும்ப உறுப்பினர்களுடன் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டுச்சா அவங்களை விட்டு நம்ம விலகணுமா? காலபுருஷனுடைய ஆறிலிருந்து சனி பார்க்குது, ஏதாவது வழக்குகள், கடன், இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் கிரியேட் ஆச்சா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த சுக்கிரனுக்கு சனியோட பார்வை இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அப்போ இந்த இடத்துல சுக்கிரன் சனி திசை ஃபுல்லாக சனியினுடைய பத்தாவது பார்வை இந்த திசாநாதனுக்கு ஏற்படும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு இந்த சுக்கிரன் திசை ஆரம்பிச்சு சனி திசை ஆரம்பித்த உடனேயே சனியோட பார்வை சுக்கிரன் மேலே விழுகிறதுனால இவங்களுடைய உறவுகள், இந்த பெண் வீட்டில் பிறந்த சகோதரனுடைய உறவுகள் பணத்தின் பணத்தால் ஏற்பட்ட நஷ்டத்தால், பணம் குடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட மனஸ்தாபங்களால், விரயத்தால், கடனால் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் போக்குவரத்தும் கூட இல்லாத அளவுக்கு பகைமை ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்பட்டு பாதிப்புகள் ஏற்படுது. அதோடு அவங்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய சகோதரனுக்கும் தாய் வீட்டுக்கு இருக்கக்கூடிய உறவுகளை கட்டாகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆல்ரெடி ஒரு கூட்டாக ஒரு தொழில் பண்ணுறாங்க. அந்த தொழிலில் இருந்து இரண்டு ஆறு பத்து காம்பினேஷன், அந்த தொழிலில் இருந்து பிரிவினை ஏற்பட்டு ரெண்டு தொழில் பண்ணுறாங்க. ஒன்று தனியாக பண்ணுறாங்க, ஒன்று கூட்டாக பண்ணுறாங்க. அந்த கூட்டாக பண்ண சகோதரனுடன் கூட்டாக பண்ண தொழில் பிரிவினிலிருந்து வெளியில் வந்துடுறாங்க. அப்போ இந்த சுக்கிரனுக்கு சனி பார்வை இருக்கனால இது ஒரு பெண் ஜாதகமாக இருக்கனால ஜீவக்கோளை பாதிக்குது. அப்போ இவங்களுக்கும் இவங்களுடைய கணவருக்கும் சின்ன கருத்து வேறுபாடுகள், சுக்கிரனை சனி பார்த்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அது பிரிவினை தராமல், அது காலபுருஷனுடைய ரெண்டு ஆறு பத்தாவது பாவமாக இருக்கனால தொழிலில் ஏற்பட்ட கடனால் பணம் ரெண்டாம் பாவம் பணம் கொடுக்கல் வாங்கல்னால ஒரு பாதிப்புகளை கொடுக்குது. காலபுருஷனுடைய பத்து கேது, காலபுருஷனுடைய ரெண்டு சுக்கிரன், காலபுருஷனுடைய ஆறு சனி.
அப்போ நாடியில் இந்த மாதிரியான கிரக காம்பினேஷன்கள் பொதுத்தன்மை எப்படி பாதிக்கும், அந்த பொதுத்தன்மையிலிருந்து தனித்தன்மைகள் எந்த மாதிரியெல்லாம் பாதிக்கும் அப்படிங்கிற நாடி ஜோதிட வகுப்பு வரக்கூடிய பிப்ரவரி ஆறாம் தேதி கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. கிரக காம்பினேஷன்கள் எப்படி இருக்கிறது, நாடியில் காலப்புருஷ தத்துவத்தை எப்படி பயன்படுத்துறது, அதே மாதிரி நாடியில் திருமண பொருத்தங்கள் எப்படி பார்க்கறது, திசாநாதனுக்கு எந்த மாதிரி பலன்கள் எடுக்கலாம், அதே மாதிரி கோச்சார கிரகங்களை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இந்த மாதிரியான கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் உடன் ஒரு முழுமையான ஒரு வகுப்பு இருக்குது. அந்த வகுப்பு தேவைப்படுறவங்க கீழே உள்ள என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Bhrigu nandi நாடியினுடைய புத்தகங்கள், நாடி ஜோதிடம், கோச்சார நாடி ஜோதிடம், அதே மாதிரி jamakkol பிரசன்னங்கள் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்குது. அது தேவைப்படுறவங்களும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் பதிவிடலாம். இவங்களுக்கு இந்த சனி திசையில் திசை ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அது பலனுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடியும் சுக்கிரனை சனி பார்த்துட்டு தான் இருக்கும். அப்போல்லாம் பாதிப்புகள் பெருமளவில் இல்லை. சனி திசை வந்ததுக்கு அப்புறம் சனி எந்தெந்த கிரகங்களை பார்க்கப்படுதோ அந்த கிரகங்களுக்கு கிரக காரகத்துவ ரீதியாக காலப்புருஷனுடைய எத்தனாவது பாவத்தில் இருக்கோ அந்த பாவங்கள் ரீதியாக பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயமே. அது நீங்களும் மற்ற ஜாதகங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இது கரெக்டாக பொருந்தி வருதுங்கிறத சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வகுப்புகள் தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம்.